அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம் ஜோதிட பயிற்சி மையம். நான் உங்கள் முருகன். இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவை நம்ம பார்க்க போறோம். ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்து எந்த வயதுல எது நடக்கும் அப்படின்றது எப்படி பார்க்கலாம், என்ன பலன் சொல்லலாம், அவருக்கு எந்த வயதுல எது மாதிரி பலன்கள் நடக்கும், அவருடைய ஜாதகத்தை வச்சு எப்படி சொல்லலாம் அப்படின்றத பிருகு சக்கர பதந்தி அப்படின்ற நூல்ல இருக்கு. அதை வயது ஓட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டீட்டெயிலாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, பிருகு சக்கர பதந்தி இது எப்படி நாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தருடைய ஜாதகம் இது ஆண் ஜாதகம். இப்போ வயது வந்து பார்த்தீங்கன்னா 29 வயது நடக்குது. இவருக்கு வயது 29 நடக்குது. இவருடைய லக்கணம் தனுசு லக்கணம். இந்த விதி பிரகாரம் இவர் பிறக்கும் பொழுது லக்கணத்திலே குரு இருக்கு. அப்போ இவர் பிறக்கும் பொழுதே லக்கணத்துல குரு சந்திரனும் இருக்கு. அப்ப இவர் பிறக்கும் பொழுது பிறந்தவுடன் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சந்திரன் இருக்கு, சந்திரன் ஒரு இடம் மாற்றம். அடுத்து குரு இருக்கு, அது சுபமா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இவர் பிறந்த உடனே இவங்க குடும்பத்துல இவங்க தாய் தந்தையருக்கு இடமாற்றம் கொடுக்குது. இவங்க வாடகை வீட்டுல இருக்கிறாங்க. சொந்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மண் வாங்குறாங்க, வீடு கட்டக்கூடிய ஒரு மண் வாங்குறாங்க. இதுதாங்க அவருடைய முதல் வயதுல நடக்கிறது. இப்படி ரெண்டாவது வயது அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டாவது இடத்துல பாருங்க, 2 வயதில் அதே அந்த இடத்த வந்து சுக்கிரன் பார்க்குது, குரு பார்க்குது. நாம இந்த விதியில திசா புத்தியை நாம இணைக்கல, கோச்சாரத்தை இணைக்கல. ஸோ அடுத்தடுத்த பதிவுல திசா புத்தி கோச்சாரத்தை எப்படி இணைச்சு இன்னும் துல்லியமா சொல்லலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்ப இவருக்கு 2 வயது நடக்கும் பொழுது வாங்கின மண்ணு இல்லைங்களா, அந்த மண்ணுல இன்னும் கொஞ்சம் சேர்த்து வாங்கலாம் அப்படின்னு இங்க சுக்கிரன் செவ்வாய் பார்க்கறதுனால அதை செய்யறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான குடும்பம். அந்த சுக்கிரன் செவ்வாயும் சேர்ந்து பார்க்குது. ஒரு அடிஷனலா கொஞ்சம் மண்ணு வாங்குறாங்க, பிளஸ் சின்னதா ஒரு வீடும் கட்டுறாங்க. அப்போ இந்த குழந்தை பிறந்து 2 வயதுல வீடு கட்டி முடியுது. 3வது வயது பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க என்ன நடக்குது, அவங்க நிலத்துல பாகப்பிரிவினை ஒண்ணு நடக்குது. இது 3 வயதுல ஏன் புதன் பாக்குது. இவங்களுக்கு 4 வயது நடக்கும் பொழுது இவங்க மண்ணெல்லாம் வாங்கினாங்க, கொஞ்சம் கடனும் வந்து சேர்ந்து வாங்கிட்டாங்க. அப்போ கடன் பிரச்சனையில அவங்க கஷ்டப்படுறாங்க.
இப்படி ஒரு குழந்தை பிறந்ததை வச்சு அந்த குடும்பத்துல எந்தெந்த வயதுல எப்படி நடக்கும். அப்ப 4வது வயசுல இவருக்கு கேது, சனி இவங்களுக்கு இருக்கு. அப்ப இவருக்கு இவர் குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடக்க போகுது. அது சனி, கேது அப்படின்னு சொன்னா கடனால பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். சூரியன், ராகும் சேர்ந்து பார்க்குது. இவங்க அப்பா வந்து அதிகமா குடிச்சிட்டு அதனால பிரச்சனைகள் வேற குடும்பத்துக்கு வருது. இப்படி துல்லியமா வந்து பலன் சொல்ல முடியும் வயதை வைத்து. இப்ப 29 வயதுங்க. இந்த 29 வயது எங்க நடக்கும்? அப்படியே சுத்தி வந்தோம்னா 24, 25, 26, 27, 28, 29. அப்ப 5வது வீடு இங்க போயிட்டு இருக்கு. 5வது வீட்டினுடைய பலன் இவருக்கு கிடைக்கணும். இவர் ஆண் ஜாதகம், 29 வயது. இவருக்கு திருமணமாகி 5 வருடம் குழந்தை இல்லை. இப்போ கன்சீவா இருக்காங்க இவங்க வீட்டு அம்மா. இங்க குழந்தை பிறக்கிற தன்மை இன்னும் ஒரு 4 மாதத்துல குழந்தை பிறக்கும். ஸோ ஏன் 5வது வீடு இயங்குது? அந்த 5வது வீட்டை குரு பார்க்கிறார். இப்படிதான் சொல்லணும். இப்போ இதை நாம ஒவ்வொரு வயசுக்கும் எந்தெந்த வீடு இயங்கும் அப்படின்றத துல்லியமா சொல்ல முடியும். இது சார்ந்த வகுப்புகள் நாம நடத்தியிருக்கோம், மீண்டும் நடக்கும். படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அந்த வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, குழுவில் இணைஞ்சிக்கிங்க, அப்பப்போ அப்டேட் வரும். அடுத்து இப்போ 29 வயது நடக்கும்போது இங்கே வரணும். இது கொஞ்சம் நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் உள்ளவங்களுக்கு புரியாது. நம்ம பிறந்த உடனே 4 வயது வரைக்கும் சொல்லிட்டு வந்தோம். 5, 6, 7, 8, 9, 10 இப்படி ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு வயது. இதுதாங்க இந்த மெத்தட். இதுதான் இந்த மெத்தடு. இது கூட நீங்க டிகிரி பார்க்கறது இருக்கு. அடுத்து கோச்சாரத்துல இப்ப குரு எங்க போறாருன்னு பார்க்கணும். இப்போ நாம இன்னைக்கு பார்க்கும் பொழுது குரு கோச்சாரத்துல எங்க போறாருங்க? மிதுனத்துல போறாரு. அப்ப மிதுனத்துல போற குரு வயது ஓட்டம் இருக்கக்கூடிய 5ஆம் வீட்டுக்கு காரக கிரகமா இருக்குது. அந்த மிதுன குரு எங்க பார்க்கறாரு பாருங்க, அதே குருவையும் சந்திரனையும் பார்க்கிறார். அப்ப சுபமா இருக்கா? அடுத்து இந்த செவ்வாய் எங்க போறார்? அது துல்லியமா சொல்றக்கூடிய விஷயங்கள். வருட கிரகங்கள் எங்க போகுது? அதுல குறிப்பா வந்து சனி, குரு, ராகு, கேது இவங்கள வச்சு வயது எந்த இடத்துல போயிட்டு இருக்கு, என்ன தசை நடந்துட்டு இருக்குது, கோச்சாரத்துல அந்த வீட்டை எந்தாவது கிரகங்கள் பாக்குதா, அல்லது ஜாதகத்திலேயே அந்த கிரகங்கள் பாக்குதா, அந்த கிரகங்களுக்கு கோச்சாரத்துல எந்த கிரகங்களுடைய தொடர்பு இருக்கு, அது சுபமா இருக்குமா அசுபமா இருக்குமா, இதை வச்சு ஒருத்தருக்கு எப்ப திருமணம் நடக்கும், எப்ப குழந்தை பிறக்கும், எப்ப வேலை கிடைக்கும், வேலையில எப்போ அவருக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கும், வியாபாரத்துல எப்படி வருமானம் வரும், எந்த காலகட்டத்துல வரும், இப்படி எல்லாத்தையுமே சொல்லலாம். இதுக்கு நாம ஒரு அட்டவணை உங்களுக்கு கொடுக்குறோம், குறிப்பு எடுத்துக்கோங்க. இப்போ முதல் வீடு இயங்கக்கூடிய வயதுகள் அப்படின்னு கொடுத்துருக்கோம் பாருங்க. 1, 13, 25, 37, 49, 61, 73, 85, 97, 109. அப்போ ஒன்றாவது வீடு எப்பெல்லாம் இயங்கும் அப்படின்னு பார்க்கணும். இவருக்கு ஒரு வயது இருக்கும் பொழுது ஒரு பலன் நடக்கும். 13 வயது நடக்கும்போது என்ன பலன் நடக்கும், 25 வயதுல என்ன பலன் நடக்கும். அப்ப 25 வயதுல கோச்சார கிரகங்கள் எங்க இருக்கும், தசாபுத்தி என்ன போகும், அதையும் இணைச்சு நாம சொல்லணும். இப்போ நாம பார்த்த உதாரண ஜாதகத்துல முதல் வயசுல அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மண்ணு வாங்குறாங்க. ஏன்னா குரு 1க்கும் 4க்கும் உண்டான அதிபதி. அதே 13 வயதுல என்ன பண்ணாங்க, 25 வயதுல என்ன பண்ணுவாங்க, இப்படி அந்த வயது ஓட்டத்தையும் நீங்க எடுத்து அப்போ கோச்சாரத்தையும் தசாபுத்தியும் இணைச்சு பலன் சொன்னீங்கன்னா பலன் துல்லியமா வரும். உதாரணத்துக்கு இப்ப 5வது வீடு, 5 வயசுல எப்படி இருப்பான் பையன், ஆண் குழந்தை? 5 வயதுல அவன் ரொம்ப விளையாட்டுத்தனமா இருப்பான். 5ஆம் இடம் எப்படி? 17 வயதுல எப்படி இருப்பான்? காதல். இப்ப 29 வயது சொன்னோம். 29 வயதுல குழந்தை. 41 வயதுல என்ன? குழந்தைய எங்க படிக்க வைக்கலாம், குழந்தைக்கு என்ன செய்யலாம், அப்படி இருக்கலாம். 53 வயதுல என்ன பண்ணலாம், அதே போல குழந்தைக்கு எப்ப மேரேஜ் என்ன பண்ணலாம், இது சார்ந்த அப்போ வயது, அவருடைய திசாபுத்தி, அவருடைய கோச்சாரம் இணைச்சு நாம சொல்லும் பொழுது பலன் துல்லியமா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.